குறள் எண்ணூற்றி முப்பத்து ஒன்று. பேதைமை என்பதொன்று யாதெனின் ஏதங்கொண்டு ஊதியம் போக விடல். குறள் விளக்கம். கேடு விளைவிப்பது எது, நன்மை தருவது எது என்று தெளிவடையாமல் நன்மையை விடுத்து தீமையை நாடுவதே பேதைமை என்பதற்கான எடுத்துக்காட்டாகும். குறள் எண்ணூற்றி முப்பத்து இரண்டு. பேதைமையுள் எல்லாம் பேதைமை காதன்மை கையல்ல தன்கட் செயல். குறள் விளக்கம். தன்னால் இயலாத செயல்களை விரும்பி அவற்றில் தலையிடுவது என்பது பேதைமைகளில் எல்லாம் மிகப்பெரிய பேதைமையாகும். குறள் எண்ணூற்றி முப்பத்து மூன்று. நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். குறள் விளக்கம். வெட்கப்பட வேண்டியதற்கு வெட்கப்படாமலும், தேட வேண்டியதை தேடிப் பெறாமலும், அன்பு காட்ட வேண்டியவரிடத்தில் அன்பு காட்டாமலும், பேணி பாதுகாக்கப்பட வேண்டியவற்றை பாதுகாக்காமலும் இருப்பது பேதைகளின் இயல்பாகும். குறள் எண்ணூற்றி முப்பத்து நான்கு. ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்காப் பேதையின் பேதையார் இல். குறள் விளக்கம். படித்தும் படித்ததை உணர்ந்தும் உணர்ந்ததை பலருக்கு உணர்த்திடவும் கூடியவர்கள் தாங்கள் மட்டும் அவ்வாறு நடக்காமலிருந்தால் அவர்களை விட பேதைகள் யாரும் இருக்க முடியாது. குறள் எண்ணூற்றி முப்பத்து ஐந்து. ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான்பு கழுந்தும் அலறு. குறள் விளக்கம். தன்னிச்சையாக செயல்படும் பேதை எக்காலத்திலும் துன்பமெனும் சகதியில் அழுந்தி கிடக்க நேரிடும். குறள் எண்ணூற்றி முப்பத்து ஆறு. பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியாப் பேதை வினைமேற்கொளின். குறள் விளக்கம். நேர்மை வழி அறியாத மூடர் மேற்கொண்ட செயலை தொடர முடியாமல் அதனால் அச்செயலும் கெட்டு தம்மையும் தண்டித்துக் கொள்வர். குறள் எண்ணூற்றி முப்பத்து ஏழு. ஏதிலார் ஆற தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. குறள் விளக்கம். அறிவில்லா பேதைகளிடம் குவியும் செல்வம் அயலார் சுருட்டி கொள்ள பயன்படுமேயல்லாமல் பசித்திருக்கும் பாசமுள்ள சுற்றத்தாருக்கு பயன்படாது.
குறள் எண்ணூற்றி முப்பத்து எட்டு. மையல் ஒருவன் கழித்தற்றால் பேதைதன் கையொன்று உடைமை பெறின். குறள் விளக்கம். நல்லது கெட்டது தெரியாதவன் பேதை. அந்த பேதையின் கையில் ஒரு பொருளும் கிடைத்துவிட்டால் பித்து பிடித்தவர்கள் கள்ளையும் குடித்துவிட்ட கதையாக ஆகிவிடும். குறள் எண்ணூற்றி முப்பத்து ஒன்பது. பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின் கண் பீழை தருவதொன்றில். குறள் விளக்கம். அறிவற்ற பேதைகளுடன் கொள்ளும் நட்பு மிகவும் இனிமையானது. ஏனென்றால் அவர்களிடமிருந்து புரியும்போது எந்த துன்பமும் ஏற்படுவதில்லை. குறள் எண்ணூற்றி நாற்பது. கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாஅத்துப் பேதை புகல். குறள் விளக்கம். அறிஞர்கள் கூடியுள்ள மன்றத்தில் ஒரு முட்டாள் நுழைவது என்பது அசுத்தத்தை மிதித்த காலை கழுவாமலே படுக்கையில் வைப்பதை போன்றது.